வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கிரில் சிக்கன். ஸோ வீட்லேயே வந்து நம்ம அவனில் வந்து எப்படி ஃபுல் சிக்கன் வச்சு ஒரு கிரில் சிக்கன் செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பாய்லர் சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இது வெயிட் வந்து 1.25 கிலோ. ஸோ இது நான் ஸ்கின்லாம் எதுவுமே எடுக்கலை. இது வந்து நல்லாவே வந்து உள்ளே கடையிலேயே கொடுத்து நல்லா உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாங்க இந்த கிரில் சிக்கன் செய்யறதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஸோ இது இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமா சீரகத்தூள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது கூட வந்து சிக்கன் மசாலா வேறு எதனா கூட மசாலா வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். தந்தூரி மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எதுவுமே சேர்க்கல. ஸோ நான் வீட்டில் வச்சு இருக்கிற மசாலா வச்சு சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி வந்து கிரில் சிக்கன் செய்யலாம்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம், ரிஃபைண்ட் ஆயில். அப்புறமா இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கெட்டியாகிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம வந்து கெட்டி தயிர் தான் யூஸ் பண்ணோம். ஸோ தண்ணி அதில் இல்லை. ஸோ தண்ணிலாம் சேர்க்காதீங்க. இதுக்கு பதிலாக வந்து கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்குங்க. அப்போ அது ஒன்று வந்து சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் மாய்ஸ்ட்டாக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா எந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வாங்க இது வந்து நம்ம சிக்கன் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து மசாலா தடவுறதுக்கு முன்னாடி நம்ம அங்கங்கே அது மேலே கட் போட்டுக்கலாம். ஸோ கட் போட்டுக்கிட்டால் நல்லா வந்து மசாலாலாம் உள்ளே இறங்கும். ஸோ நல்லா அதோட ஜாயின்ஸில் வந்து நல்லா கட் போட்டு, ஸோ நல்லா அதோட தைஸில், ஸோ இதே மாதிரி வந்து நைஃப் வந்து எங்கெங்கே அது ஜாயிண்ட்டில் இறங்குதோ அது உள்ளே வந்து நல்லா குத்தி விட்ருங்க. ஸோ மசாலாலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கும்.
ரெண்டு பக்கமும் வந்து இதே மாதிரி வந்து அங்கங்கே ஹோல் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போ சிக்கன் வந்து நம்ம நல்லா அது வந்து குத்தி அதை ரெடி பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக அது மசாலா ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அதில் வந்து ஒரு ஹாஃப்லேருந்து 1 லெமன் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல் ஜூஸை வந்து புழிஞ்சு இது மசாலாவில் ஊற்றிட்டு நம்ம இந்த மசாலாவை தடவி விடலாம். இந்த மசாலாவை நல்லா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நம்ம சிக்கன் மேலே வந்து தடவி விடணும். ஸோ இது வந்து நல்லாவே வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விடுங்க. நல்லா சிக்கனுக்கு உள்ளெல்லாம் கூட கையை விட்டு நல்லா வந்து மசாலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது மாதிரி சிக்கன் கவுத்து போட்டு கூட நல்லா வந்து தடவி விடுங்க. ஸோ அதனால மசாலா வந்து நல்லா கெட்டும்னா இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து சிக்கனில் ஒட்டும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா மசாலா வந்து சிக்கன் மேலே நிற்காது. ஸோ நல்லா அது எங்கெங்கே ஸ்கின்னெல்லாம் ஓப்பன் ஆகுதோ அந்த ஸ்கின்குள்ளெல்லாம் கூட கை விட்டு நல்லா வந்து அந்த ஸ்கின் அடியிலெல்லாம் கூட தேய்ச்சி விடுங்க. மசாலா வந்து நல்லா சிக்கன் மேலே தடவியாச்சு. இப்போ இது வந்து நம்ம மேரினேட் பண்ண வைக்கணும். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதோட லெக்ஸும் விங்ஸும் வந்து கட்டிடலாம். ஸோ நல்லா வந்து இழுத்து வச்சு ரெண்டு காலையும் வந்து ஒன்றா இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து நல்லா க்ளீனாகிற நூல் வச்சு இதை வந்து நம்ம ஒன்றா சேர்த்து கட்டிடலாம். ஸோ இது வந்து நல்லா வந்து அப்புறமா நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இப்போ அது மட்டும் அது வந்து விரியாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கட்டிடலாம். முன்னாடி வந்து நம்ம அதோட நெக் போர்ஷனும் விங்ஸும் வந்து ஒன்றா சேர்த்து வச்சு நம்ம இப்படி கட்டிடலாம். இப்போ பாருங்கள், அதோட விங்ஸும் லெக்ஸ் எல்லாமே டை பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து மசாலாவில் வந்து ஊறட்டும், மேரினேஷன் ஆகட்டும், மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கட்டும். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா இது எப்படி இதில் வந்து ரோட்டிசரியில் மாட்டி கிரில் பண்ணுறோன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நான் மேரினேட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ரொட்டிசரியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ரொட்டிசரி ராடை எடுத்துகிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வயிற்றுக்குள்ளே விட்டுட்டு அதோட நெஞ்சு பகுதியில் வந்து இந்த சைடு வந்து கழுத்து பக்கத்தில் வந்து வெளியில் எடுத்துடலாம் நம்ம. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ரோட்டிசரிக்கு வந்து ரெண்டு சைடு வந்து இந்த மாதிரி பிளேட்ஸ் வரும். ஸோ அதுவும் வந்து நம்ம மாட்டிக்கலாம். இப்போ இந்த கால் வந்து நம்ம ஏற்கனவே கட்டி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து இப்படி வயிற்றுக்கு மேலே தூக்கி விட்டுடலாம். தூக்கி விட்டுட்டு ஸோ இந்த ரோட்டிசரி ராடுக்குள்ளே விட்டு இந்த பிளேடை இது இப்படியே எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து சிக்கனுக்குள்ளே வந்து இறக்கிடணும். இறக்கிட்டு இது வந்து நல்லா ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிடணும் அந்த இடத்துல. அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து அந்த பிளேடை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிட்டு நல்லா வந்து ஃப்ளஷில் வந்து இறங்குற மாதிரி அது வந்து பிளேடை வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இறக்கிட்டு இதுவும் வந்து நம்ம ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்கலாம். இதில் இது வந்து நம்ம ரோட்டஸ்ட்ரி ஸ்டாண்ட் எடுத்து நம்ம அவனில் வந்து மாட்டிடலாம். இது மாதிரி வந்து நம்ம உள்ளே வந்து அவனில் மாட்டிடலாம். இதுக்கு அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ண வேணாம், ஏன்னா நம்ம வந்து கையை வந்து சுடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து நான் கிரில் மோடில் வந்து 1 ஹவருக்கு வந்து 225 டிகிரி செல்சியஸில் வச்சுருக்கேன். கீழே வந்து ட்ரிப் ட்ரேயில் வந்து அலுமினியம் ஃபாயில் வந்து போட்டிருக்கேன். ஸோ இது ஆப்வியஸ்லி சிக்கன் வந்து வேகும் போது அது சுற்றும் போது அதுலேருந்து வர ஜூஸர்லாம் வந்து இந்த ட்ரிப் ட்ரேயில் வரும். ஸோ அதனால் அலுமினியம் ஃபாயில் வந்து அது மேலே கவர் பண்ணியிருக்கேன். ஸோ செட்டிங்லாம் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இது வந்து ரொட்டிசரி மோடெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே ரோஸ்ட் ஆப்ஷனில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா 1 ஹவர் ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் வந்து நல்லாவே கிரில் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த ரோட்டஸ்ட்ரி ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்குன்னே ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வச்சு தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும், நம்ம கம்பியில் கை வைக்க முடியாது. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் வந்து நல்லாவே கிரில் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஃப்ளஷ்லாம் நல்லாவே வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இது ஸ்கூவர்ஸ் வந்து கழட்டிடலாம். ஸோ நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வந்து கழட்ட வேண்டியது தான். இது வந்து நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான வீட்டிலே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து கிரில் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து கொஞ்சம் மசாலாவில் வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு நல்லா வந்து அதுவும் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கூட வந்து க்ரீன் சட்னி வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. ஸோ இது கூட வந்து நீங்கள் ஆனியன் சாலட் அதெல்லாம் கூட வச்சுக்கலாம். லெமன் வேணுன்னா கூட புழிஞ்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Hi guys, next grill chicken பண்ணிருக்கோம். லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சுன்னா நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஆரஞ்சு கேண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாலி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்.